உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். வன்னியர் சமூகத்திற்காக பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வேணும் அப்படின்ட்டு பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு வருவதையும் குரல் கொடுப்பதையும் நம்ம பார்த்திருப்போம். இப்ப கூட சமீபத்துல அந்த அந்த உள் ஒதுக்கீடு சட்டம் வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அந்த உள் ஒதுக்கீடு தரக்கூடாது அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். அதற்காக திமுக மீது அவர் மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சுதான் பார்த்திருப்போம். திமுக தான் வந்து வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இடஒதுக்கீடை வந்து ரத்து செய்து அதுக்கு தடையா இருக்குது அப்படின்னு அரசியல் ஆதாயத்திற்காக திமுக மீது குற்றம் சாட்டுறதை நம்ம பார்த்திருப்போம். இப்ப என்னன்னா, இப்ப சமீபத்துல இது ஒரு பேசும் பொருளா இருந்தது. ஏன்னா மூன்று மூன்று சதவீதம் அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள் ஒதுக்கீடு மாதிரி ஏன் வன்னியர்களுக்கு அந்த சட்ட செல்லுபடியாகல ரத்து செஞ்சாங்க அப்படின்ட்டு அது ஒரு பேசும் பொருளா மாறுச்சு. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் ஆர்டிஐ, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் படி அந்த ஆர்டிஐ நிறுவனம் வந்து அதுக்குண்டான தகவலை கொடுத்திருக்கு. அதாவது வன்னியர் சமுதாய மக்கள் இது வரைக்கும் அந்த இடஒதுக்கீடின்படி எந்த அளவுக்கு நுகர்ந்திருக்காங்க, அதாவது இடஒதுக்கீட்டின்படி அவங்க எவ்வளவு பேர் வேலைக்கு போயிருக்காங்க, எந்தெந்த போஸ்டிங்ல எவ்வளவு இருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கு. இந்த தகவலை வந்து பொன் பாண்டியன் அப்படின்றவர் வந்து ஆர்டிஐக்கு தங்களுடைய மனுக்கள் கொடுத்து, அதாவது வன்னியர்கள், அதாவது எம்பிசி கோட்டாவில் வன்னியர்கள் எவ்வளவு வந்து போஸ்டிங்ல இருக்காங்க, எவ்வளவு சதவீத இடஒதுக்கீடு அவங்க நுகர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு கேள்விகள் கேட்டதுன்னா அதுக்கு உண்டான தகவலை கொடுத்துருக்கு. அந்த தகவலை பத்தி தான் இப்ப நான் பார்க்க போறோம்.
RTI கொடுக்கப்பட்ட அந்த தகவலை தான் பார்க்குறீங்க. இப்போ முதல்ல மெடிசன் பாருங்கள். மெடிசனில் வந்து எம்பிபிஎஸ்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் மொத்த டோட்டலாக இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி முப்பது வேக்கண்ட் இருந்திருக்குது போஸ்டிங். அதில் வந்து எம்பிசிக்கு அந்த இருபது சதவீத கோட்டாவில் பார்த்தோம்னா நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு போஸ்டிங் இருக்குது. அதில் ஒன் இயர்ஸ் எவ்வளோ நுகர்ந்து எடுத்திருக்காங்க பார்த்தோம்னா, ஒன் இயர்ஸ் எத்தனை பேர் அந்த எம்பிபிஎஸ் சீட் எடுத்திருக்காங்கன்னா இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு பேர். அதாவது அந்த இருபது சதவீதத்தில் வன்னியர்கள் மட்டும் இது. அதே சில பேர் வந்து ஓப்பன் கோட்டாவில் போயிடுவாங்க. அதாவது இடஒதுக்கீடு இந்த வன்னியர் இடஒதுக்கீடு எம்பிசி கோட்டா இல்லாமல் சில பேர் நிறைய டாப் ரேங்க் எடுக்கிறதுனால ஜென்ரல் கோட்டாவில் போயிடுவாங்க. அதில் பார்க்கும்போது டோட்டலாக மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பேர், ஆக பதிமூணு புள்ளி எட்டு சதவீதம் பேர் இந்த எம்பிசியில் வந்து இருந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருப்பாங்க. நம்ம சுருக்கமாக பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் பாருங்கள். இந்த பக்கம் ரைட் சைடில் கார்னரில் இருக்கு பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர். இது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த ஆண்டு காலத்தில் டோட்டலாக இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எம் எண்பத்தி நாலு போஸ்டிங் இருக்குது. அதில் ஒன் இயர் மட்டுமே ஐயாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு போஸ்டிங் எடுத்திருக்காங்க. அதாவது பத்தொம்போது புள்ளி அஞ்சு சதவீதம். அந்த மாதிரி தான் போலீஸு, சப் இன்ஸ்பெக்டர், அதாவது எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒன் இயர்ஸ் தான் வந்து அதிகமான சதவீதம். அதாவது அந்த எம்பிசி கோட்டாவிலே ஒன் இயர் தான் அதிகமான சதவீதமான போஸ்டிங் எடுத்திருக்காங்கன்றத அம்பலமாக தெரியுது. இது வந்து ஆர்டிஐ வெளியிட்ட அதிகாரப்பூர்வ தகவல். இது
இப்ப நீங்க இந்த இதுல பார்த்திருப்பீங்க, அதாவது வன்னியர் சம் மக்கள், அதாவது எம்பிசி கோட்டாவில வன்னியர் மக்கள் எவ்வளவு இடங்களை பகிர்ந்திருக்காங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, வன்னியர் மக்கள் வந்து பெருவாரியா அந்த எம்பிசி கோட்டாவில அந்த இருபது சதவீதம் எம்பிசி கோட்டாவில வன்னியர்கள் தான் அதிகமான போஸ்டிங் எடுத்திருக்காங்க. இந்த தகவல்ல உங்களுக்கு தெரியும். அப்ப இடஒதுக்கீடு என்பது எதற்கு கொடுக்கப்படுகிறது? இப்ப ஒரு காலத்துல இடஒதுக்கீடு இல்லாம இருந்தது. இன்னைக்கு தமிழகத்துல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. அது இந்தியாவிலுமே பிசிக்கும் ஓசி அந்த மாதிரி இடஒதுக்கீடு ப்ராசஸ் இருக்குது. ஏன் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது கல்வி ரீதியாக பின்தங்கியவர்கள், அதிகாரமற்றவர்கள், அவர்கள் வந்து அவர்களும் வந்து ஈக்குவலா ஒரு சமத்துவமா வந்து அதிகாரத்தை பகிர்ந்துக்கிறதால இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு பிராமணன் வந்து ஆண்டாண்டு காலமாக அவங்கள படிக்க வச்சாங்க, கல்வி அவங்களுக்கு உரிமையானதாக இருந்தது, அவங்க படிச்சாங்க, ஒவ்வொரு போஸ்டிங்ல இருந்தாங்க. இந்த சூத்திர என்று சொல்லக்கூடிய, அதாவது பிராமணர்கள் அனைவருமே தான், வன்னியர்களும் சரி, பறையர் சமுதாயம் சரி, அருந்ததியர் சமுதாயம் சரி, எல்லா சமுதாயமும் ஒரு காலத்துல கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயமாக இருந்தது. சோ இப்ப இவங்க கல்வி மறுக்கப்பட்டவங்களா இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு வந்து இவங்களை வந்து இவங்களை வந்து இவங்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாதான் அவங்க மேல வர முடியும். ஏன்னா மற்ற ஏற்கனவே படிச்சவங்களோட போட்டி போட முடியாது. இவங்க வந்து இப்ப எஸ்சி வந்து ஷெட்யூல் காஸ்ட்ன்றவங்க வந்து படிப்பறிவுற்று அதிகாரமற்று இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரிதான் எம்பிசிக்குன்னு இருபது சதவீதம் கொண்டு வந்தாங்க. எம்பிசி மக்களும் அந்த காலத்துல வந்து ஒரு போஸ்டிங் இல்லாம படிப்பறிவு இல்லாம இருந்தாங்க. இப்ப என்னன்னா அந்த உள் ஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்றத நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப எஸ்சிக்கு முதல்ல பதினெட்டு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட்டுக்குன்னு இடஒதுக்கீடு இருந்தது. அந்த ஷெட்யூல் காஸ்ட்ல தான் அருந்ததியர்கள் இருந்தாங்க. ஆனா அப்ப த-, தனியா அவங்களுக்குன்னு இடஒதுக்கீடு இல்லை. இதுல பார்க்கும்போது என்னன்னா அந்த எஸ்சியில வந்து எத்தனையோ சாதிகள் வந்து அதுல இருக்கு, நல்லா புரிஞ்சு. ஷெட்யூல் காஸ்ட்ல வந்து அருந்ததியர், ஆதி திராவிடர், பறையன், பள்ளன் அப்படின்னு எ-, எண்ணற்ற சாதி மதங்கள் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் பொதுவா சேர்த்துதான் அந்த எஸ்சியில இருபது சதவீதம் பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு. இதுல பார்க்கும்போது இந்த அருந்ததியர் சமூகம் மக்கள் மட்டும் அந்த, அந்த, அந்த போஸ்டிங் வர முடியாத சூழலா அவங்க பாக்குறாங்க. அதாவது அந்த அருந்ததி சமூகம் இன்னும் அந்த படிப்பறிவு இல்ல, படிப்பறிவு இல்லாம இருக்காங்க, ஒரு போஸ்டிங்கை நுகர முடியாம இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த இடத்துல அந்த எஸ்சியிலே அருந்ததியர்கள் வந்து எதுவுமே இன்னும் போகாத இருந்தா அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை தூக்கி தானே கொடுக்கணும். அவங்க இன்னும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் க-, கல்வி அறிவிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு அந்த மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்து அவங்களையும் எளிமையா மேல கொண்டு வரலாம், எளிமையா அதிகாரத்தை பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்கான அந்த உள் ஒதுக்கீடு. உள் ஒதுக்கீடு ஏன் அருந்ததியர் கொடுத்தாங்க? எஸ்சியிலேயே அருந்ததியர்கள் தான் அந்த அதிகாரத்தை இன்னுமே பகிர்ந்தா பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறாங்க, அதனால அவங்களை தூக்கி விடுறதுக்காக கொடுத்தாங்க. இப்ப வன்னியர்களுக்கு என்ன கேக்குறாங்கன்னா, எம்பிசில வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இருக்கு, எம்பிசில இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. அதுல வன்னியர் சேர்றாங்க, எண்ணற்ற சாதிகள் சேர்றாங்க. இதுல வன்னியர்கள் வந்து அதிகமா இருக்காங்க, வன்னியர்கள் மக்கள் வந்து அதிகமா வ-, அரசு பணிக்கு போக முடியறதில்ல, போறது கிடையாது, கல்வி அறிவு பெற்று இருக்காங்க. அதனால எங்க அதிகமான மக்கள் தொகை இருந்துமே எங்களுடைய வாக்கு மட்டும்தான் பயன்படுது, ஆனா எங்க மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கல அப்படின்ட்டு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு போராடுறாங்க தொடர்ந்து. யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா நிலவரம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஆர்டிஐ தகவல் என்ன சொல்லுதுன்னா, அந்த எம் எம்பிசியில இருபது சதவீத இடஒதுக்கீடு போஸ்டிங் இருக்குல்ல, அதுல அதிகப்படியான போஸ்டிங் எடுக்கிற எந்த சமூகம்னா வன்னியர் சமூகம்.
சோ அப்ப வன்னியர் சமூகம் என்பது அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடுல அதிகமா மற்ற சமுதாயத்தை விட அந்த எம்பிசியில் இருக்கக்கூடிய எண்ணற்ற சமுதாயத்துல வன்னியர் சமூகம் தான் அதிகமான ஒரு பணியிடங்களை வந்து நுகர்ந்திருக்கு அப்படின்றத இந்த தகவல் தெரியுது. அப்ப இத்தனை காலம் ஆண்டு காலமாக வன்னியர் மக்கள் தான் இன்னும் எந்த ஒரு பதவியிலுமே போகல, அவங்க அதிகாரத்தை நுகரல அப்படின்ட்டு அரசியல் ஆதாயத்திற்காக அந்த மக்களை ஏமாற்ற முயற்சியாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்காக நான் போராடுறேன், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தா அந்த மக்களை என்ன பண்ணுவாங்க, ஓ நமக்காக போராடக்கூடிய கட்சி இது, பாட்டாளி மக்கள் தான் நமக்காக பண்றாங்க அப்படின்ட்டு அந்த வாக்குகளை அவங்களுக்கு செலுத்துவாங்க, அவங்க பக்கம் நிற்பாங்கன்றதுக்காக அந்த மக்களை வந்து ஏமாற்றி கண் துடைப்பதற்காக தான் இந்த அரசியல் நாடகம் நிகழ்த்துறாங்கன்றதான் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. ஏன்னா நடப்பது கூட அதுதான் உண்மை. இன்னைக்கு ஆர்டிஎல் தகவல் என்ன சொல்லுது, வன்னியர் சமூகத்துக்கு இளைஞர்கள் வந்து இவ்வளவு பணியை வந்து நிரம்பி இருக்காங்க, இவ்வளவு இடஒதுக்கீடின்படி நுகர்ந்திருக்காங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வ தகவல் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு உள் உள் ஒதுக்கீடுன்றது சாத்தியமே கிடையாது. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வந்து வன்னியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது சாத்தியமே கிடையாது. அதை தான் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த எம்பிசி கோட்டாவிலே வன்னியர்கள் தான் அதிகமா அந்த பணிகளை நுகர்ந்திருக்காங்க, அதாவது அந்த பணி ஜாப்ல இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி ஏற்கனவே அவங்க தான் அதிகமா அதை பயன்படைகிறாங்க, அவங்களுக்கு திரும்ப உள் ஒதுக்கீடு போட்டா மற்ற சமூகங்கள் என்ன ஆகுது அப்படின்ற கேள்வினாலதான் அந்த உள் ஒதுக்கீடை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இதை இதை வச்சு இவங்க அரசியல் பண்றாங்க. இந்த ரூல் தெரிஞ்சு நம்ம மக்கள் இருக்காங்கன்னா மக்களுக்கு புரிய வச்சு வேற விதமா மக்களை வழி நடத்தணும். ஆனா இதை வச்சுதான் நம்ம அரசியல் ஆதாயம் தேடுறாங்க. இதை வச்சுதான் எடப்பாடி அவர்களும் அந்த இதை கொடுத்து அது நாடகம் செஞ்சாங்க அந்த தேர்தல் காலத்துல. அதே மாதிரி இவங்க ஒவ்வொரு வருடமும் இதை அந்த மக்களை ஏமாற்ற முயற்சியை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் அப்படிதான் இப்படிதான் பார்க்க முடியுது இதை. சோ இப்ப மக்கள் எல்லாம் விழிப்படைஞ்சிருக்காங்க, எல்லாத்துக்கும் தெளிவா புரியுது என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு. சோ இத்தனை ஆண்டு காலமாக இந்த வன்னியர் சமூக மக்களை இந்த மாதிரி அவங்களுக்கு புரிதல் இல்லாத, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, ஓ இந்த மக்கள் வந்து ஒன்றும் புரிதல் இல்லாத இருக்காங்க, ஒரு கல்வி அறிவு இருக்காங்க, பகுத்தறிவு இல்லாத இருக்காம அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு ஏமாற்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இத்தனை ஆண்டு காலமும் அதை தான் ஏமாற்றி வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஆர்டிஐ தகவல் சொல்லுது, இன்னைக்கு எந்த ஒரு பதில் ரிப்ளைங்கன்னா சமூக ஊடகங்கள்ல பயங்கரமான விமர்சனங்களை அவங்க மேல முன்வைக்கிறாங்க. வன்னியர் மக்களை ஏமாற்றும் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எம்பிசிலே வன்னியர்கள் தான் அதிகமான அந்த இடஒதுக்கீட்டின்படி வந்து பணியை வந்து பெற்றிருக்காங்க. அப்ப எப்படி அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேணும், அப்ப மற்ற சமூகம் என்ன ஆகும் அப்படின்ட்டு ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் நேற்றைய வந்த தகவல். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள்னா கமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.